என்ன நிர்மலா, எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இப்போவாது எங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சே. என்னக்கா பண்ணுறது, ரொம்ப வேலை, அதான் அப்படியே. சரி சரி, காஃபி ஏதாவது குடிக்கிறியா? ஜீவி ரொம்ப நல்லா காஃபி போடுவா. காஃபி மட்டும் இல்லை, சாப்பாடெல்லாம் அப்படி செய்வா. போதும்க்கா போதும், விட்டா உங்க மருமகளை புகழ்ந்துக்கிட்டே இருப்பீங்களே. அப்படி ஒரு தங்கமான பிள்ளை. ஜீவி, யார் வந்திருக்கா பாரு.
வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. எங்க ஏதோ கிளம்பி ரெடியா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆண்டி, கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடியாக இருக்கேன்.
நீயும் வாரம் வாரம் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்க. ஆனா அந்த கடவுளுக்கு உன் மேல இரக்கமே இல்லையேம்மா. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, இன்னும் உனக்கு கடவுள் ஒரு பிள்ளைய தர மாட்டேங்கிறாரேம்மா.
அதுக்கு என்ன ஆண்டி, வரும்போது வரும்.
அது சரி, பிள்ளை இல்லாத எல்லாரும் உன்ன மாதிரியே தான் சொல்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போறியா என்ன? எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க போய் ஒரு தடவை காட்டு என்ன. அப்படியே இருந்துடாத, குழந்தை பிறக்குமோ பிறக்காதோ. இப்படிதான் எங்க தூரத்து சொந்தத்துல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு ஆறு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இன்னைக்கு பிறக்கும் நாளைக்கு பிறக்கும்னு ஒன்ன மாதிரியே தான் இருந்தா. கடைசி வரை பிறக்கவே இல்லை. பாத்துக்கம்மா, நானும் நல்லதுக்கு தான் சொன்னேன். நிர்மலா, நீ தப்பா நினைக்கலன்னு நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். தயவு செஞ்சு டெய்லி வீட்டில இருந்து கிளம்பும் போது இந்த வசனத்தை வாசிச்சு மனசுல நிறுத்திக்கிட்டு வெளியே வா. இப்படி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசி எல்லாரையும் தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாத. எந்த தப்பும் பண்ணாத. அவளோட கண்ணீரை பார்த்துட்டு கடவுள் ஒன்னையும் சும்மா விட மாட்டாரு. நான் இப்ப அப்படி என்ன சொல்லிட்டேன்? ட்ரீட்மெண்ட் பாருன்னு நல்லதுக்கு தானே சொன்னேன். இது மட்டும் இல்ல, ஊருக்கெல்லாம் வசனம் வசனமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்க மருமகளுக்கு ஒரு வசனம் சொல்ல வேண்டியதானே? ஓ அப்படியா, அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு. கலாத்தியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்தபடி பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு, கர்ப்ப வேதனை படாதவளை களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி, புருஷன் உள்ளவர்களை பார்க்கிலும் அநாத ஸ்திரீக்கு அதிக பிள்ளைகள் உண்டு என்று எழுதியிருக்கிறது. இதோ நீ கேட்ட மாதிரி என் மருமகளுக்கு ஒரு வசனம் இருக்கு. ஆண்டவரே சொல்லியிருக்காரு, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்திரு, கர்ப்ப வேதனை படாதவளை களிப்பாய் எழும்பி பிரகாசி ஆர்ப்பரின்னு. நான் சொல்றேனே தப்பா நினைக்காதீங்க. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, பிள்ளை இல்லையேன்னு அவளும் வருத்தப்பட்டு அழுது புலம்பி ஒரு வழியா இப்போதான் அவ கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறந்து கடவுள் தரும்போது எனக்கு தரட்டும்னு சந்தோஷமா அவளோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. அக்கறைங்கிற பேர்ல வேணும்னே அப்பள இப்படி அள வைக்கிறது உங்களுக்கு எப்படி மனசு வருது? அதுல இப்போ உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம் கிடைச்சிட போகுது? இல்ல ஒருவேளை பிள்ளை உண்டாயிருப்பாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆர்வ கோளாரா? பிள்ளை உண்டாயிருந்தா வரி வயிறு தெரிய போகுது, எப்படியாவது உங்களுக்கு தெரிய தானே போகுது. அப்படி அந்த சின்ன பொண்ணுகிட்ட கேட்டு மனசை கஷ்டப்படுத்தி என்ன சந்தோஷத்தை பார்க்க போறீங்க நீங்க? மறந்துடாதே நிர்மலா, நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாள்ல கணக்கு ஒப்பு விற்கணும். என் மருமக இன்னைக்கு ஒன்னால விட்ட கண்ணீர் கர்த்தரோட பாதத்துல இருக்கும், மறந்துடாத. என் மருமகன் இல்ல ஊர்ல யாரையாவது போய் பிள்ளை இருக்கா இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டல் போ அந்த ஹாஸ்பிட்டல் போ, எதுக்கு உனக்கு இதெல்லாம்? அவளுக்கு பிள்ளை வேணும்னு அவளுக்கு இருக்க அக்கறை விடையே நீ அதிகமா அக்கறை காட்டிடுவியா? அதனால அவளுக்கு தெரியும் எங்க போகணும், எந்த ஹாஸ்பிட்டல் போகணும், யாரை பார்க்கணும்னு. நீ இந்த அக்கறைங்கிற பேர்ல இன்னைக்கு ஏன் மருமகள் அள வச்சது மட்டும்தான் கடைசியா இருக்கணும். இதுக்கப்புறம் ஊர்ல யார்கிட்டயாவது மருமகளுக்கு விசேஷம் இருக்கா, மாமியாருக்கு விசேஷம் இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கதை பார்த்தேன், மன்னிச்சிருங்கக்கா.